நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை கண்டித்து நேற்று சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நாம் தமிழர் கட்சியோட தலைமை உறுப்பினர் சீமான் தலைமையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு தயார் பண்ணியிருந்தாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முன் அனுமதி கேட்டு காவல்துறை நம்ம வந்து மனு கொடுத்திருந்தாங்க. காவல்துறை திடீர்னு அனுமதி மறுத்தது. அனுமதி மறுத்ததுக்கு காவல்துறை சொன்ன காரணம் தான் ரொம்ப வியப்பானது. கடந்த 3 மாத காலமாக நாம் தமிழர் கட்சியுடைய கூடாரம் காலியாகிறது. கூண்டோடு விலகிய தர்மபுரி நாம் தமிழர் கட்சி, கூண்டோடு விலகிய கோவை நாம் தமிழர், கூண்டோடு விலகிய கிருஷ்ணகிரி நாம் தமிழர், கூண்டோடு விலகிய ஆவடி பொறுப்பாளர்கள், கூண்டோடு விலகிய திருச்சி பொறுப்பாளர்கள், கூண்டோடு விலகிய திருநெல்வேலி பொறுப்பாளர்கள் சொல்லி நாம் தமிழர் கட்சி ஒட்டுமொத்தமாக கட்சியே கலைஞ்சிருச்சு, கட்சி முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி உளவுத்துறை கிளப்பி விட்டு பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், அதே போல் நேர்மையான நடுநிலையாக இருக்கக்கூடிய சன் டிவி போன்றவர்கள்லாம் செய்தி வெளியிட்டாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் சிஐடி போலீஸ் இருப்பாங்க. அவங்கெல்லாம் கூப்பிட்டு, உளவுத்துறை அதிகாரிகள் கூப்பிட்டு, உங்கள் ஊரில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து யாராவது விலகுறீங்களா, உங்கள் மாவட்டத்தில் யாரும் விலகிருக்காங்களா, உங்கள் தொகுதியில் யாரும் விலகுறாங்களா, இப்படிலாம் கேட்டு அதை ஒரு செய்தியாக்கி நாம் தமிழர் கட்சி கூடாரமே காலினாங்க. ஆனால் நேற்று காவல்துறை சொல்லியிருக்கிற செய்தி தான் ரொம்ப வியப்பானது. ஒரு பக்கம் கூடாரம் காலின்னு சொல்லி பத்திரிகைகள் ஊடகங்கள் செய்தி வருது, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் போட்டால் அளவுக்கு அதிகமான கூட்டம் வரும், அதனால் எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, குறிப்பிட்ட எண்ணிக்கையை விட, அதாவது அவங்க ஒரு அனுமதி கேட்டு ஒரு மனு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மனுவில் குறிப்பிட்ட எண்ணிக்கையை விட சீமான் பேசினா கூட்டம் அதிகமாக வரும், அதனால் பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அனுமதி மறுத்திருக்காங்க. பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு அனுமதி மறுக்கிறாங்கன்னா கூட்டம் அதிகமாக வருது. ஒரு ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை மக்கள் கூட்டத்தை விட நாம் கட்சிக்காரன் கூட்டம் தான் அதிகமாக இருக்கும். பொதுக்கூட்டம்னா மக்கள் கூட்டம் வருவாங்க, ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை கட்சி கூட்டம் தான். அப்போ கட்சி கூட்டம் அதிகமாக வருதுன்னு சொல்லி காவல்துறை சொல்லுது, இங்கே கூடாரம் காலினாங்க. எது உண்மை?
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
கூடாரம் காலியாக இருந்தா நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்ட உடனே கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரைக்கும் தமிழ்நாடுடைய 38 மாவட்டத்திலையும் நேற்று நாம் தமிழர் கட்சி குறைந்தபட்சம் ஊருக்கு 100லிருந்து 300 பேர் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. ஆர்ப்பாட்டங்கிறது காலையில் 11 மணிக்கு அண்ணன் சீமான் கைது செய்யப்பட்ட பிறகு அவசர அவசரமாக வாட்ஸ்அப்பில் தகவல் கொடுக்கப்பட்டு உடனடியாக கூடினவங்க திருச்சியில், தேனியில், மதுரையில், திருநெல்வேலியில், கன்னியாகுமரியில், சேலத்தில், கோயம்புத்தூரில், அதே போல் வந்து விழுப்புரத்தில், சென்னையில், பல்வேறு இடங்களில் தமிழ்நாடு முழுக்க, சென்னை தவிர்த்துட்டு தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றது. ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்தையும் கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் அடைக்கப்பட்டாங்க. எல்லா ஊர்லையும் எல்லா மாவட்டத்திலையும் குறைந்தபட்சம் 100லேருந்து 300 பேர்னா நாம் தமிழர் கட்சி கூடாரம் காலியாச்சுன்றீங்க. இங்கே நாம் தமிழர் கட்சி பேர் அண்ணன் சீமானுடைய கைதை கண்டித்து 2 மணி நேரத்தில் 100லேருந்து 300 பேர் கூடியிருக்காங்கன்னா எது உண்மை? இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு உண்மையிலே அனுமதி கொடுத்திருந்தா அதிகபட்சம் 2 மணி நேரம், 10லேருந்து 12 மணி வரைக்கும் நடைபெற்றிருக்கும். முக்கியமான தொலைக்காட்சிகளில் செய்தி போட்டிருப்பாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பார், ஒரு அரை மணி நேரம் ப்ரெஸ் மீட்டு, அவ்வளோதான். ஆனால் இந்த அரசுக்கு யார் இப்படி ஐடியா கொடுத்தாங்கன்னு தெரியல. நாம் தமிழர் கட்சிக்கு இலவசமாக தமிழ்நாடு முழுக்க கலந்தாய்வு கூட்டம் போடுவதற்கும் நாம் தமிழர் கட்சியுடைய பேச்சாளர் பயிற்சி வகுப்பு நடத்துவதற்கும் இலவசமாக அரசு செலவில் ஒரு செயல் திட்டம் பண்ணி கொடுத்துருக்காங்க. காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அண்ணன் சீமானோடு உட்காந்துட்டு கட்சி பொறுப்பாளர்கள் கலந்தாய்வு நடத்த பேச, ஏன்னா ஊர் ஊருக்கு கலந்தாய்வு போட்டு சீமான் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அரசனுடைய சமுதாய நலக்கூடத்திலேயே அரசு செலவில் ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி திமுக சார்பாக, திமுக அரசின் சார்பாக, திராவிட மாடல் அரசு சார்பாக ஒரு சமுதாய கூட்டத்தில், அதுவும் மத்தியான சாப்பாடு, அருமையான சாப்பாடு காவல்துறை வாங்கி கொடுத்து காவல்துறை ஃபுல் ஃபோர்ஸு பாதுகாப்பில் ஃபன் பண்ணியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் அண்ணன் நாம் தமிழர் கட்சி நேற்று வந்து ஃபன் பண்ணியிருக்காங்க.
அருகில் வரவும். மாபெரும் கலை நிகழ்ச்சி நடத்திருப்பதால் காவல்துறைகளுக்கு அனுமதி இல்லை. மற்றபடி எல்லோருக்கும் கட்டணம் இலவசம். வரவும்.
ஒரு கைது நடந்தால் பதட்டம் ஏற்படுவாங்க, பயந்துருவாங்க, கட்சி தலைவரே கைதா அப்படின்னு சொல்லி பதட்டம் ஆயிடுவாங்க. தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்ணி தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் கைது. ஒரு பக்கம் கட்சி கலந்தாய்வு, ஒரு பக்கம் பேச்சாளர் பயிற்சி வகுப்பு, ஒரு பக்கம் வந்து பாட்டு பாடுறது, அந்தாட்சரி நடத்துன்னு சொல்லி கட்சியே எனக்கு வந்து என்டர்டைன்மெண்ட் மோட்ல இருந்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி ஊடகத்தில் இலவசமாக திமுக அரசு நாம் தமிழர் கட்சிக்கு விளம்பரம் கொடுத்துருக்கு. ஒட்டுமொத்தமான ஊடகத்தில் நேற்று ட்ரெண்டிங் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான். டீ கடையில் ஆரம்பித்து எங்கே போனாலும் சரி சீமான் கைது, சீமான் கைது, சீமான் கைது. பொதுவாக ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்கிற செய்தி என்பது பெரிய செய்தியாக மாறாது. ஆனால் கைதுனா அது சென்சிட்டிவாக மாறும். அது ஒரு நாள் கைது தான், சாயந்தரம் வெளியே விட்டுருவாங்கன்னு தெரியும். இருந்தாலும் சீமான் கைதுன்னு ஃப்ளாஷ் போகும்போது மாலை மலரில் ஆரம்பித்து, தினகரனில் ஆரம்பித்து, தந்தியில் ஆரம்பித்து எல்லாரும் அது ஹெட்டிங்ஸ் போட்டாங்க. பிரேக்கிங் நியூஸே சீமான் கைது அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு இலவசமாக ஒரு விளம்பரத்தை கொடுத்துருக்கிறது இந்த திமுக அரசு. இதை மாதிரியான ஒரு அணுகுமுறையை தொடர்ச்சியாக பண்ணால் நாம் தமிழர் கட்சி இன்னொரு 2 அடி வளர்வதற்கு இது உதவியாக இருக்கும். அதனால் அடுத்தடுத்த ஆர்ப்பாட்டங்களையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ரத்து பண்ணி கைது பண்ணி மண்டபத்தில் வச்சு இலவசமாக கலந்தாய்வு நடத்துவதற்கும் இலவசமாக விளம்பரம் கொடுப்பதற்கும் திமுக அரசு முயற்சி பண்ணுன்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். கடந்த 3 மாதமாக எல்லா ஊடகங்களும் எவ்வளவோ அவங்களால எவ்வளோ முடியுமோ நாம் தமிழர் கட்சியை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்காக, நாம் தமிழர் கட்சி வந்து மட்டம் தட்டுவதற்காக முயற்சி பண்ணாங்க. இந்த கூடாரங்காலி, கூண்டோடு விலகல், அது எனக்கு புரியல. கூண்டோடு எப்படி விலக முடியும்? இது என்ன கிளிக்குண்டா இல்லை கூண்டு வியாபாரம் பார்த்துட்டு இருக்காங்களா? கூண்டோடு விலகிறதுக்கு கூண்டோடு விலகல், கூண்டோடு விலகல்னாங்க. கூண்டோடு விலகியிருந்தா கடந்த 29ஆம் தேதி தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சி 1000 இடங்களை உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தினாங்க.
திருச்சி உள்ள ஒரு 4 தொகுதி தவிர்த்துட்டு, அங்கே அது திருச்சி 4 தொகுதிக்குமான கலந்தாய்வு நடந்ததுனால அந்த 4 தொகுதி தவிர்த்துட்டு 230 தொகுதியில் இந்த 1000 உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. கூண்டோடு விலகல்னு செய்தி போட்ட ஒரு ஊடகம் கூட இந்த 1000 இடங்களை உறுப்பினர் சேர்க்கை முகாம் அப்படிங்கிறத போடலை. 1000 இடங்களை உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தி கிட்டத்தட்ட 11,000 பேர் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. அந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் அது அறிவிப்பு வெளிவந்தது. பெரிய சுவரொட்டியோ பெரிய விளம்பரங்களோ எல்லாம் வைக்கலை. இப்போ திமுக உறுப்பினர் சேர்க்கை முகாம்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் பெரிய அணியை உட்கார்ந்து தமிழ்நாடு முழுக்க அந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமை தொலைக்காட்சியில் விளம்பரப்படுத்தி போய் உட்கார்ந்தா ராமநாதபுரத்தெல்லாம் எவனுமே கட்சியில் சேரலையாம். எவன்டா இளைஞர்கள் எவனுமே வரல, ஒருத்தன் கூட இல்லை கட்சியில் சேர மாட்டான், அதெல்லாம் வர முடியாதுங்க போகிறேன் போயாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த தாமோ அன்பரசன் வந்து வருத்தப்பட்டு சொன்னார், இளைஞர்கள் யாரும் நம்ம கட்சிக்கு வரமாட்டாங்க, விஜய் பக்கம் போகிறாங்க, சீமான் பக்கம் போகிறாங்க, நம்ம பக்கம் வர்றதில்லை, நம்ம இன்னும் ஆக்டிவாக மாறணும், நம்ம இளைய தளபதியை வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ அவங்கெல்லாம் எந்த இளைஞனும் நல்லா படித்தவன், பண்புள்ளவன், இந்த நாட்டுக்கு நல்லது செய்ய நினைக்கிறவன், நேர்மையான அரசியல் பிறக்கும்னு நினைக்கக்கூடியவன், ஆத்து மணலை கொள்ள தடுக்கப்படணும், கனிம வள கொள்ள தடுக்கப்படணும், இந்த நிலமும் வளமும் பாதுகாக்கப்படணும், இயற்கை வளங்கள் காக்கப்படணும், நல்லா மழை பொழிஞ்சு விவசாயம் காக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறவன் திமுகவில் சேருவானா? ஊழல் லஞ்சத்தை எதிர்க்கிறவன், நேர்மையான ஆட்சியை விரும்புகிறவன், பாலியல் வன்கொடுமையற்ற, சாதி மத பேதமற்ற, தீண்டாமையற்ற ஒரு சமூகம் படைக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறவன் எப்படி திமுகவில் சேருவான்? அப்போ இளைஞர்கள் அங்கே போகிறதில்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தப்பட்டு ஒரே நாளில் 10,000 பேர். அதே ஒரே நாளில் 10,000ங்கிறது பெரிய விஷயமா? ஒரு பூத்துக்கு ஒரு இடத்துல 10 பேர் சேர்ந்துருக்கான், 1000 முகாம் நடத்திருக்கீங்க, 10,000 பேர். 10 பேர் ஒரு இளைஞன் படித்தவன் ஒரு கட்சியில் ஒரு இடத்துல சேர்வது என்பது இந்த காலகட்டத்தில் திமுக அதிமுகவே நடக்காது. ஆன்லைன் மூலமாக சேர்த்தா கூட சேர மாட்டான். அப்போ 10,000 பேருங்கிறது வந்து உண்மையிலே இன்றைக்கு இருக்கிற நிலைமையில 10,000 இளைஞர்கள் சேர்வது என்பது அது அரிதினும் அரிது, அது மிகப்பெரிய விஷயம். அதே போல வருகிற ஜனவரி 29 நெருப்பு தமிழர் முத்துக்குமாருடைய நினைவு நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் இளைஞர் பாசறை, இது மகளிர் பாசறை முன்னெடுத்தது, அதே போல இளைஞர் பாசறை ஜனவரி 29 முன்னெடுக்குது. அந்த நிகழ்வுலையும் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முழுக்க 1000 உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை நாம் தமிழர் கட்சி நடத்திருக்கிறது. அப்போ மிகப்பெரிய விளம்பரத்தை செய்து பெரிய அளவில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்த நாம் தமிழர் கட்சி திட்டமிட்டிருக்கிறது. இதையும் ஊடகம் போடாது. ஆனால் ஊடகம் எதை போடும்னா கைதுனா போடும். அப்படித்தான் நேற்று நாம் தமிழர் கட்சி ட்ரெண்டிங்கில் வந்திருக்கிறது. அதே போல அண்ணா பல்கலைக்கழக மாணவி நடந்த இந்த பாலியல் வன்கொடுமையில் அண்ணன் சீமானவர்கள் கேட்டது போல எந்த தலைவரும் கேட்கல. நீங்கள் எல்லா எதிர்கட்சிகளும் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி நடந்த பாலியல் வன்கொடுமையை பேசுகிறாங்க, திமுக அரசுக்கும் காவல்துறைக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, விஜய் அவர்களோ அண்ணாமலையோ எடப்பாடி பழனிசாமி. ஆனால் சீமானவர்கள் கேட்ட கேள்வியை யாரும் கேட்கல. அது எப்படி குற்றம் நடக்கிற இடத்துல மட்டும் சிசிடிவி வேலை செய்யாமல் போகுது?
2 செல்போன் அவன் வச்சிருந்தான் அப்படின்னு சொல்றாங்களே, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன? யார் அந்த சாரு? ஞானசேகரன் வந்து அங்கே ஏன் வந்து ஃப்ளைட் மோடில் போட்டு போனான்? ஃப்ளைட் மோடில் போட்டு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஃப்ளைட் மோடில் போட்டு போனான்னு சொல்லி அவன் சொன்னதை நீங்கள் நம்புறீங்களா? அவன் எப்படி ஒரு பிரியாணி கடைக்காரன் எப்படி அங்கே உள்ளே போனான்? கோவிச்செழின்னு சொல்கிறாரு, அவங்க மனைவி அங்கே வேலை பார்த்தான்னு சொல்கிறாங்களே, அவங்க மனைவி வேலை பார்த்தாங்கன்னா அவங்க மனைவி யார்? அவங்கள ஏன் நீங்கள் பேச வைக்கல? அவங்க மனைவியுடைய பேர் என்ன? இப்படி பல்வேறு கேள்வி கேட்ட ஒரே தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த மாணவி சம்பந்தப்பட்ட காணொலிகள் ஒரு பெண்ணுக்கு நடக்கலை, இதே போல பல பெண்கள் நடக்குது. இதே இடத்துல 2 நாளைக்கு முன்னாடி இன்னொரு பெண்ணுக்கு, இந்த நடந்த இந்த பெண்ணுடைய தோழிக்கு நடந்திருக்கிறது. அந்த இடத்துல ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா 10 நிமிஷத்துல ஞானசேகரன் வரான். எப்படி வர்றான்? அப்போ பின்னணியில் யார் இருக்கா? அப்போ இந்த யார் இந்த சார் அப்படிங்கிறது அரசியல்வாதியா, அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளா, இல்லை அலுவலர்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்வி அண்ணன் சீமான் எழுப்பியிருக்காரு. அதனால தான் அண்ணன் சீமானை பேச விட்டா மேடையில் கொந்தளிச்சுவாருன்னு பயந்து போய் திமுக அரசு கைது பண்ணி முடக்க நினைத்தது. அந்த கைதே நாம் தமிழர் கட்சிக்கு பலமாக அமைந்திருக்கிறது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.